கொல்லங்கோடு அருகே மின்சாரம் தாக்கி பெயிண்டர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள நீரோடி தோணித்துறை பகுதியைச் சேர்ந்தவர் சைமன். இவர் மீன்பிடித் தொழில் செய்து வருகிறார். இவரது வீட்டில் தற்போது பெயிண்டிங் வேலை நடந்து வருகிறது. கொல்லங்கோடு அருகே உள்ள கேரள பகுதியான பருத்தியூர் பகுதியைச் சேர்ந்த இயேசுதாசன், வயது இருபத்தெட்டு. இவர் சைமன் வீட்டில் நான்கு பணியாளர்களுடன் பெயிண்டிங் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இந்நிலையில் நேற்று மாலையில் மாடிப்படியின் கீழ்ப்பகுதியில் இயேசுதாசன் பெயிண்ட் அடித்துக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக சுவரில் இருந்த மெயின் சுவிட்சில் இருந்து இயேசுதாசன் மீது மின்சாரம் பாய்ந்து இதில் இயேசுதாசன் தூக்கி வீசப்பட்டார். உடனே சக பணியாளர்கள் அவரை மீட்டு அந்த பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் இயேசுதாசன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். தொடர்ந்து கொல்லங்கோடு போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.